அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக அடுத்து வரக்கூடிய 15 நாட்களை பொறுத்த வரைக்கும் யார் தடுத்தாலும் இந்த விஷயம் தங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது கோடி கோடியாக கட்டக்கூடிய வாய்ப்பையும் நல்க இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் தங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் கிடைக்கப்பெற போகிறது, என்னென்ன விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத தொடர்ந்து தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெற்றாலும் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். இந்த கால தொடக்கத்தின் தங்களுடைய மனம் ஆன்மீக விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு கொண்டிருக்கும். குடும்பத்துடன் சேர்ந்து புனித ஸ்தலங்களுக்கு செல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா சிறிய பயணங்களை மேற்கொள்ளலாம். பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரிகளுக்கு இந்த காலம் நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. நீங்க ஏற்கனவே செய்த முதலீடுகள் மூலமாக தங்களுக்கு பணம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். தங்களுடைய வேலையில பாராட்டும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே போல பல புதிய வாய்ப்புகளை தரப்போகிறது இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பழைய திட்டங்களை மீண்டும் தொடங்குவீங்க. முன்னேறுவதற்கு பல நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. அவற்றை நீங்க சரியாக பயன்படுத்தி கொள்ளணும். உங்களுடைய சக ஊழியர்கள், தங்கள் கீழ்ப்பணி புரிபவர்கள் முழு ஆதரவு தங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அவர்களினுடைய உதவியால இந்த காலத்துல பெரிய வெற்றியை நீங்க பெறப்போகிறீங்க. சமூகத்துல தங்களுடைய மரியாதை அதிகரிக்கும். இறுதியில ஆடம்பரமான விஷயங்களுக்காக அதிக பணத்தை செலவழிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் கடினமான உழைப்பு தேவைப்படுங்க. கனவு காண்பதை விட்டுட்டு கடினமாக உழைக்க வேண்டியது அவசியம். அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பியிருந்தா வெற்றி கிடைக்காம போகலாம். தங்களுடைய வேலையை தாங்களே செய்து முடிக்க முயற்சி பண்ணுங்க. வேலை முடிகிற வரைக்கும் தங்களுடைய திட்டத்தை யாரிடமும் சொல்ல வேண்டாம். நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே உறவுல இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் மிகவும் மகிழ்ச்சியானதாகவே இருக்கும். அதே மாதிரி பொருளாதார விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. புதிய வேலை தொடங்க வாய்ப்பு இருக்கிறது. இதன் மூலமா விரைவில் லாபம் கிடைக்க பெறுவீங்க. குடும்பம் தொடர்பான நல்ல செய்திகள் தங்களை தேடி வரும். தங்கள் குடும்பம்தான் உங்களுடைய பலம் அப்படிங்கிறத நீங்க உணர்வீங்க. ஏன்னா உங்களுடைய குடும்பத்தினர் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க.
அதே மாதிரி நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் தங்கள் சிந்தனையை மாற்றக்கூடிய வகையிலையும் இருப்பாங்க. குடும்பத்தில் சிலர் தவறான புரிதலை ஏற்படுத்த முயற்சி செய்யலாம். ஆனால் உங்களுடைய புரிதல் குடும்ப உறவுகளை வெளிப்படுத்தும். இதனால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவலாம். மிகவும் அதிர்ஷ்டமானதாகவும் மற்றொரு புறம் தங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தங்கள் நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். வேலையில் நல்ல பலன்களும் கிடைக்கப்பெறுவீங்க. தங்களுக்கு ஒரு புதிய அடையாளத்தையும் புகழையும் பெற்றுத்தரும். தனியார் துறையில் வேலை செய்பவர்களுக்கு இந்த காலம் மிகவும் பயனுள்ளதாகவே இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டம். போட்டி தேர்வுகளில் வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கிறது. பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். காதல் உறவுகளில் வெளிப்படையாக இருக்க பாருங்க. இல்லைங்கிற பட்சத்தில் சங்கடப்படவும் நேரிடலாம். அதனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் பணம் பல வழிகள்லையும் தங்களை மகிழ்ச்சிப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கால ஆரம்பத்தில் இருந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் வெற்றி கிடைக்க போவீங்க. தங்களுடைய மேலதிகாரிகளும் உடன் பணிபுரிகிறவங்களும் தங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. வியாபாரம் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் முக்கியமானதாகவே இருக்கும். இதன் மூலமாக நிகழ்காலத்தில் மட்டும் இல்லாமல் எதிர்காலத்திலையும் பலன் கிடைக்க பெறலாம். அதே சமயம் சமூக மற்றும் ஆன்மீக நடவடிக்கைகளில் தங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு பெரிய மேடையில் விருது அப்படி இல்லைன்னா கௌரவிக்கப்படலாம். அரசியல்வாதிகளுக்கு பெரிய பதவி பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தேர்வுகளுக்கு தயாராகுபவர்களாக நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்க பெறுவீங்க. காதல் உறவுகளுக்கு இந்த காலம் சாதகமானது. தங்களுடைய காதல் துணையுடன் நல்ல ஒருங்கிணைப்பு இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியமும் சீராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. எந்த வேலையை செய்தாலும் கவனமாக இருக்கணும். தொடக்கத்தில் தொழில் அல்லது வியாபாரம் சம்பந்தமாக நீண்ட அல்லது குறுகிய தூர பயணத்தை மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். பயணங்கள் சோர்வாக இருந்தாலும் வெற்றி கிடைக்க போவீங்க. வீடு பொழுது பார்க்க அப்படி இல்லைன்னா ஆடம்பர பொருட்கள் வாங்க அதிக செலவு செய்ய வேண்டியதாகவும் இருக்கும். இது தங்கள் பட்ஜெட்டை கொஞ்சம் பாதிக்கலாம். வியாபாரிகள் யாராவது சொல்வதை கேட்டு பெரிய முதலீடுகளை செய்ய வேண்டாம். எந்த முடிவு எடுக்கும் முன்பும் நன்கு அறிந்தவர்களிடம் ஆலோசனை கேட்க பாருங்க. பண பரிவர்த்தனைகளில் கவனமாக இருக்க பாருங்க. காதல் உறவை திருமணமாக்க நினைத்தா அவசரப்பட வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனத்தை செலுத்துவது அவசியம். அதே போல பல வகைகள்லையும் அனுகூலமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க.
பணப்புழக்கம் அதிகரிக்கும். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த காலகட்டங்க. திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண் அப்படி இல்லைன்னா பிள்ளைக்கு திருமண முயற்சிகளை மேற்கொள்வது சாதகமாகவே இருக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்கப்பெறுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையில ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும். தங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. தந்தை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனால பாதிப்பு எதுவும் கிடையாது. பழைய கடன்களை திருப்பி தருவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படலாம். சிலருக்கு வீட்டில் ஹோமம் போன்ற தெய்வ வழிபாடுகளை நிகழ்த்த வாய்ப்புகள் இருக்கு. தந்தையின் உடல் நலத்துல கவனமாக இருங்க. நண்பர்களால் ஆதாயம் ஏற்படலாம். சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. அலுவலக பணியாளர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கப்பெறும். அதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். ஆனால் வேலை பளு அதிகரிக்கலாம். சிலர் இடமாற்றத்தையும் சிலருடைய பகைமையையும் சந்திக்கவும் நேரிடலாம். அதனால பொறுமையுடன் அனுசரித்து செல்ல பாருங்க. தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். நிறுவனத்தை விரிவுபடுத்த வாய்ப்புகளும் இருக்கு. ஆனால் வீண் செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. போட்டியாளர்களை சமாளிக்க கடுமையாக போராட வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிதுர்வழி சொத்துல உதவி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பிதிர்வழி சொத்துல இருந்த பிரச்சனைகளும் சுமூகமாக முடியுங்க. சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சிலருக்கு விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பிள்ளைகளால மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்கள் நண்பர்கள் வீட்டு சுப நிகழ்ச்சியில கலந்து கொள்வீங்க. அதற்கான வாய்ப்பும் ஏற்படுங்க. தாயாரின் உடல் நலத்துல கவனமாக இருங்க. எந்த காரணத்தை முன்னிட்டும் கடன் வாங்குறதை தவிர்க்க. அதே மாதிரி அலுவலக பணிகளில் கவனமாக இருக்கணுங்க. பிரச்சனைகள் வந்தாலும் இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் போயிடுங்க. சிலருக்கு சக ஊழியர்களுடன் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டாலும் உடனே சரியாகிடும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குங்க. அதே மாதிரி அதிகாரிகள் ஆதரவுடன் இருப்பாங்க. கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு தொழில் அபிவிருத்தி அடையுங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் சாமர்த்தியமாக செயல்பட்டு நெருக்கடிகளையும் சமாளிச்சிடுவீங்க. அரசு வகையில் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. விற்பனையும் லாபமும் கூடுதலாகவே இருக்கும். பற்றுவரவு சுமூகமாகவே நடைபெறுங்க.
குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காது. தேவையான பணம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்களிடம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் மேலதிகாரிகளின் பாராட்டுக்கள் அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பாராத பல நன்மைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. காரியங்களுக்கு இருந்த தடை தாமதங்கள் நீங்குவதுடன் புது முயற்சிகளும் அனுகூலமாகவே முடியும். செல்வாக்கு அதிகரிக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருக்கக்கூடிய வீட்டில் இருந்து வேறு வசதியான வீட்டுக்கு மாறக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். வீட்டில் இருந்த பிரச்சனை, உறவினர்களிடையே கருத்து வேறுபாடு, பொருள் இழப்பு முதலியன நீங்களாம். ஆனால் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் மனக்கசப்பும் வரலாம். அவர்களிடம் அதிக நெருக்கம் வேண்டாம். பிரிந்த தம்பதி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையில பாசம் மேலோங்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம். சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ள பாருங்க. அவர்களால் ஆதாயங்களும் ஏற்படலாம். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை சுமூகமாக முடியும். வழக்குகளில் சாதகமான தீர்வும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க.